بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு ஒரு நேர்த்தியான, அழகான, ஒரு முழுமையான, நிரப்பமான ஒரு மார்க்கத்தை ஷரியத்தாக எங்களுக்கு பின்பற்றக்கூடியதாக அல்லாஹ் எங்களுக்கு அமைச்சு ஆக்கி தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. எங்களோட வாழ்க்கையில் அன்றாடம் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா விடயங்களுக்கும், அது ஆன்மீக ரீதியான விடயங்களாக இருக்கலாம், சமூகம் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், கல்வி ரீதியான விடயங்களாக இருக்கலாம், அதே போல் எங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு நாங்கள் செய்யக்கூடிய அன்றாட விடயங்களாக இருக்கலாம். இந்த எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டல்கள், பூர்த்தியான, நிரப்பமான, அழகான, நேர்த்தியான வழிகாட்டல்கள் தீனுல் இஸ்லாம் எங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு ஹதீஸை முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாகிக்கக்கூடிய ஹதீஸ், ஹதரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை எடுத்துரைக்க உரைக்கிறார்கள். ஒரு அழகான ஒரு ஹதீஸ், எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு பாடமாக, ஒரு மோட்டிவேஷனாக இந்த ஹதீஸை எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள், அல் முஃமினுல் கவியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினி ضعீஃப் வஃபீ குல்லின் ஹைர் இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக வஸ்தஇன் பில்லாஹ் வலா தஅஜஸ் வஇன் அஸாபக ஷைஉன் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வகதா வலாக்கின் குல் கத்தரல்லாஹு மா ஷாஅ ஃபஅல. ஐந்து விஷயங்கள் வாழ்க்கைக்கு தேவையான, எங்களை எந்த ஒரு கட்டத்திலையும் எங்களை உழவுடாமல் மோட்டிவேட் பண்ணக்கூடிய அற்புதமான ஐந்து வரிகள். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவியு, ஒரு சக்தியுள்ள, ஒரு பலம் வாய்ந்த, ஒரு திறனுள்ள, திறமையுள்ள ஒரு முஃமின், அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ் இடத்திலே மிகவும் நேசத்துக்குரியவர், அல்லாஹ் அவரை மிகவும் நேசிக்கிறான் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலம் வாய்ந்த, சக்தியுள்ள அல்லது திறன் திறமையுள்ள என்று பல விளக்கங்கள் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸிலிருந்து உலமாக்கள் எடுக்கிறார்கள். பலமுள்ள ஒரு முஃமின், பலம் பலசாலியான ஒரு முஃமின் என்றால் எந்த விதத்திலே பலசாலியானவன்? அவன் ஈமானுடைய பலம் பொருந்தியவனா, அல்லது உடல் ரீதியான பலம் பொருந்தியவனா, அல்லது அவன் உள ரீதியான பலம் பொருந்தியவனா, அல்லது அவன் அவனுடைய புத்தி சார்ந்த பலம் பொருந்தியவனா என்றால் எல்லா எல்லா விஷயங்களுக்கும் உலமாக்கள் இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அவன் சக்தி உள்ள ஒரு கட்டத்திலே அவன் உடல் ரீதியான சக்தி உள்ளவனாக இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே ஒரு முஃமின் சோம்பேறியாக இருக்க மாட்டான். சோம்பேறியான முஃமின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு பல ஹதீஸ்களிலே இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முஃமின் சோம்பேறியாக இருக்க முடியாது. எனவே சோம்பேறியாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லது தன்னுடைய விடயங்கள் உடல் ரீதியான பலகீனங்கள் இருக்கலாம். இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஃபீ குல்லின் ஹைர். ஒருவனுக்கு ஒரு நோய் அல்லது உடல் ரீதியான எதுவும் பலகீனங்கள் இது மனிதனுடைய வகையில் இருக்கலாம், சாதாரணமான விடயம்தான் என்றதுக்காக வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஃபீ குல்லின் ஹைர். உடல் ரீதியான நோய் ரீதியான பலகீனங்கள் இருந்தாலும் ஒரு முஃமின் என்றால் அவனிலே நலவிருக்கத்தான் செய்கிறது. என்றாலும் ஒரு ஒரு சக்தியுள்ள ஒரு முஃமின், பலம் பொருந்திய ஒரு முஃமின். இதிலே உலமாக்கள் ஒரு ஆச்சரியமான கருத்தை கூறுகிறார்கள். அதாவது ஒரு ஒரு பொதுவாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு தனித்துவமான யுனிக்கான சில திறன்களை திறமைகளை கொடுத்திருக்கிறான். அது அந்த திறன் திறமைகள் கல்வி ரீதியிலான திறன் திறமைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேச்சாற்றலாக இருக்கலாம், ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வியாபார யுக்திகள் இது சம்பந்தப்பட்ட அறிவுகளாக இருக்கலாம், கல்வி சார்ந்த ஏனைய விடயங்களாக இருக்கலாம். கல்வியை எடுத்துக்கொண்டாலும் அதிலும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான விடயங்களிலே அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்தியை கொடுத்திருக்கிறான், திறமையை கொடுத்திருக்கிறான், திறன்களை கொடுத்திருக்கிறான். இந்த திறன் திறமைகளை தன்னிடைய தன்னிடத்தில் இருக்கக்கூடிய திறன் திறமைகளை அடையாளம் கண்டு அதனை வளர்த்து கொண்டு யாருக்கு என்ன திறமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சில அறிவுகளை கொடுத்திருக்கிறான், சில கல்வி ஞானங்களை கொடுத்திருக்கிறான். அவர் எனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதுல விருப்பம் இருக்குது, எதுல எனக்கு திறமை இருக்குது என்றதை தன்னை தான் டெவலப் பண்ணி கொண்டு வளர்த்து கொண்டு அவர் முன்னேறி கொண்டு போகக்கூடிய நேரத்திலே அந்த விடயங்களிலே அல்லாஹுடைய நலவை கருதி, அதாவது எந்த ஒரு பாவமான காரியங்களும் இல்லாமல் தனக்கு இருக்கக்கூடிய திறன் திறமைகளிலே தன்னை வளர்த்து கொள்வார் என்றால் அவர் இந்த ஹதீஸிலே உட்பட்டவராக இருக்கிறார் என்பதாக உலமாக்கள் சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வியாபார வியாபாரத்தில் சில திறன் திறமைகளை கொடுத்திருக்கிறார். அவர் நெகோசியேஷன் ஸ்கில்ஸ் அவருக்கு இருக்குது. ஒரு வியாபாரத்தை எப்படி எப்படி நடத்தி முடிக்கலாம் என்ற விடயம் அவருக்கு தெரியும். அவர் தன்னை வளர்த்து கொள்கிறார். கரண்ட்லி அதாவது நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பல உக்திகளை வியாபாரத்துக்கு தேவையான அது ஐடி நாலேஜாக இருக்கலாம், அல்லது இன்னும் உண்டான வேறு வேறு ஸ்கில்களாக இருக்கலாம், திறன் திறமைகளாக இருக்கலாம், அதெல்லாம் தன்னகத்தை வளர்த்து கொண்டு இன்றைக்கு சோசியல் மீடியாவில் அவர் தன்னை எப்படி மார்க்கெட் பண்ணி கொள்ளையிலும், அதே போல் வேறு வேறு விடயங்கள் எப்படி தன்னை மார்க்கெட் பண்ணிக்கொள்ளும், தன்னுடைய ப்ராடக்டை தன்னுடைய பொருட்களை எப்படி மார்க்கெட் பண்ணிக்கொள்ளணும், சந்தைப்படுத்தலும் என்று விளங்கி அவர் தன்னை வளர்த்து கொண்டு அந்த விடயங்களை செய்வார் என்று சொன்னால் இதனுடைய முடிவு அவர் அழகான முறையிலே அவர் வியாபாரம் செய்து லாபம் ஈட்டி கடைசியில யாருக்காக வேண்டி இதை பயன்படுத்துகிறார்? சமூகத்துக்காக வேண்டி, சமூக நலன்களுக்காக வேண்டி பயன்படுத்துகிறார்னு சொன்னால் இவர் அதிலே சக்தியுள்ளவர், இவரை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் எங்களுக்கு விருப்பம் இருக்குது, அதில் எங்களுடைய திறன் திறமைகளை வளர்த்து கொள்ளலாம். ஆனால் ஒஃபி குல்லின் ஹைர், எல்லா முஃமின்கள் சரி, திறன் திறமை இல்லாத ஒரு முஃமின் என்று யாரும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு பலகீனம் இருக்கும் என்று சொன்னால் அன்பானவர்களே, அந்த பலகீனம் வந்து அவரை கீழே போட முடியாது. அந்த அந்த விடயத்திலையும் உதாரணத்துக்கு ஒருவர் தன்னிட்டிக்கக்கூடிய ஆன்மீக ரீதியில் அவர் தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அதிலே தன்னுடைய ஈமானை, தவக்குலை, யக்கீனை பலப்படுத்திக் கொண்டு அல்லாஹுடைய நேசனாக்கிக் கொள்ளலாம். ரெண்டாவது விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹரிஸ் அலா மா யன்ஃபஉக்கும். முதலாவது நான் எனக்கு இருக்கக்கூடிய திறன் திறமைகள், நான் எதிலே பலம் வாய்ந்தவன், எனக்கு எதிலே பலம் இருக்கிறது, என் ஸ்ட்ரென்த் எதில் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது விடயம் வஹரிஸ் அலா மா யன்ஃபஉக, உனக்கு எதில் பிரயோசனம் இருக்கிறதோ அந்த விஷயத்துல பேராசை கொள்ளணும். நாங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை எங்களோட மனசுல ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ளணும் இந்த நேரத்தில். சொர்க்கத்தின் மீது எனக்கு இருக்கிறது ஆசையா பேராசையா? எப்போ ஒரு விஷயத்துல பேராசை கொள்ளுவேனோ அந்த விஷயத்தை நான் இரவு பகலாக யோசிப்பேன். ஒரு விஷயத்தை அடையணும் என்று எனக்கு பேராசை வந்துருச்சு, இதை பத்தி நான் தேடுவேன், அலைவேன், பலரிடத்திலும் நான் பேசுவேன், இதை எப்படி சரி அடைஞ்சு கொள்ளணும் என்ற ஒரு முயற்சியை நான் செய்வேன். சொர்க்கத்துக்கு எனக்கிட்ட இருக்கிறது பேராசையா அல்லது வெறுமனே ஆசையா? சகோதரர்களே, எனக்கிட்ட திறமை இருக்குது, திறன்கள் இருக்குது, அதை மட்டும் வச்சு போதாது. ஒரு விஷயத்தை அடையணும் என்று சொன்னால் எனக்கு அளவில்லாத ஒரு ஆசை, அதுதான் பேராசை வரணும், பேராசை கொள்ளணும். ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு வியாபாரத்துல நான் ஒரு விஷயத்தை அடையணும், அப்படி இல்லைன்னு சொல்லி என் வாழ்க்கையுடைய அடுத்த கட்டத்தை நான் அடையணும், எனக்கிட்ட இந்த திறமைகள் இருக்குது, எனக்கிட்ட இந்த ஆசை இருக்குது, எனக்கிட்ட இந்த திறன்கள் இருக்குது, இந்த திறனை வச்சு நான் என்னுடைய லைஃப்ல, என்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நான் முன்னேறணும் என்று சொன்னால் எனக்கு ஒரு விஷயத்துல பேராசை வரணும், கனவு வைக்க, கனவு காண வேணும். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சூரா யூசுஃப்ல எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான். இன்றைக்கு நாங்கள் கனவு காணுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் எடுக்கக்கூடிய உதாரணம் இந்தியாவுடைய முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாமுடைய சில விஷயங்களை தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran ல சூரா யூசுஃப்ல எங்களுக்கு ஹதரத் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கனவை பற்றி பேசுறான். ஒரு விஷயத்தை நாங்கள் அடையணும் என்று சொன்னால் எப்படியாப்பட்ட கனவு? நான் தூங்கினால் வரக்கூடிய கனவல்ல, என்னைய தூங்க விடாமல் செய்யக்கூடிய கனவு, இதுதான் கனவு. எனவே அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்னாங்க, வஹரிஸ் அலா மா யன்ஃபஉக.
இன்றைக்கு எங்களுடைய பல முயற்சிகள் எதுல எனக்கு உலகத்தினுடைய பிரயோசனமும் இல்லை, ஆகிரத்தினுடைய பிரயோசனம் இல்லாத விடயங்கள்ல என்னுடைய தூக்கம் என்னுடைய தூக்கத்தை நான் செலவழிச்சு கொண்டிருக்கிறேன், தூங்காம இருந்து கொண்டிருக்கிறேன். எதுக்கு? எதுல பிரயோசனம் இல்லையோ அந்த விஷயங்களை அடைஞ்சு கொள்றேன், அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி நான் முயற்சி செய்கிறேன், அதுல பேராசை கொள்கிறேன். இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு துனியாலே ஆகிரத்திலையும் உலகத்திலேயும் ஆகிரத்திலையும் எதுக்கு பிரயோசனமோ அந்த பிரயோசனத்தினுடைய விஷயத்துல நீங்க பேராசை கொள்ளணும். அது வியாபாரம் பிரச்சனையே இல்லை, கல்வி சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையே இல்லை, என்னுடைய என்னுடைய திறன் திறமை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையே இல்லை. அதில் உலகத்திலேயும் ஆகிரத்திலையும் எனக்கு பிரயோசனம் தரதா இருந்தால் இதுல பேராசை கொள்ளணும். ரெண்டாவது, உன் முதலாவது திறன் திறமை இருக்கணும். ரெண்டாவது, அது மட்டும் இருந்து போதாது, நான் ஒரு விஷயத்தை அடையணும் என்று சொன்னால் ஒரு திட்டம் இருக்கணும், ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் இருக்கணும். அதுதான் சொல்லுவோம் goals, short term goal, long term, சின்ன குறுகிய காலத்தில் அடைய வேண்டிய விஷயங்கள், அதாவது ஒரு காலம் சென்று அடைய வேண்டிய விஷயங்கள், திட்டம் போட்டு சில விஷயங்களை செய்யணும். மூணாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல, வஸ்தஇன் பில்லாஹ். ஆக முக்கியமான விஷயம் சகோதரர்களே, ஆக முக்கியமான விஷயம். திறனும் இருக்குது, திட்டமும் இருக்குது, அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம எங்களுக்கு ஒரு விஷயத்தை அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய உதவியை அடையணும் என்று சொன்னால் என்ன செய்ய வேணும்? எங்களுடைய திட்டங்களும் அந்த திட்டங்கள் நேர்த்தியானதாக இருக்கணும், பாவம் இல்லாத திட்டங்களா இருக்கணும். இன்னொருத்தரை கீழே போடுறது, இன்னொருத்தருடைய முயற்சியில மண் அள்ளி போடுற திட்டங்கள் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை எங்களுக்கு அல்லாஹ் கிட்ட துவா கேட்க இயலுமா? யாழ்ல இப்படியான ஒரு விஷயம் இவன் எப்படி சரி கீழே போடணும் துவா கேட்க இயலுமா? இயலாது. எனவே அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் எங்களுக்கு எவ்வளோ திட்டம் இருந்தாலும், எங்களுக்கிட்ட எவ்வளோ திறன் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி வேணும் சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய உதவி வேணும். நாங்க எங்கட கல்வி ரீதியான எங்கள்கிட்ட திறமை இருக்குது, இந்த கல்வியில முன்னேறணும் என்ற எங்களுக்கு பேராசை இருக்குது. இப்ப அல்லாஹ் கிட்ட துவா கேட்போம். அந்த துவா கேட்கறதுக்கு முன்னால நாங்க பாவங்கள்ல விட்டும் தவிர்ந்திருக்கணும், மற்றவங்களுக்கு அநியாயம் செய்யறதை விட்டும் நாங்கள் தவிர்ந்திருக்க வேண்டும். ஏன்னா நாங்க செய்யக்கூடிய பாவங்கள் எங்களுக்கு அழகான திட்டங்கள் இருந்தாலும், ஹலாலான திட்டங்களா இருந்தாலும், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுக்கு வரக்கூடிய அதுல வரக்கூடிய ரிஸ்க், ரிஸ்க்னு சொன்னால் வெறுமனே சாப்பாடு அல்ல, வெறுமனே குடிபானம் அல்ல, எங்களுக்கு ஒரு ஹலாலான விஷயங்களை செஞ்சு கொள்ள ஏழுமான அந்த அந்த என்வாயர்மெண்ட் கிரியேட் ஆகுறது, அந்த சூழல் எங்களுக்கு இசைவாக்கமாகி வாரதும் கூட அல்லாஹுடைய ரிஸ்க் தான். எனவே மூணாவது விஷயம் என்னன்னா அல்லாஹ்ட உதவி, அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டுக்கொண்டு துவாவோட, இஸ்திகாராவோட, சதக்காக்களோட, அல்லாஹ் இப்படி ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்கிறேன், எனக்கு இப்படி ஒரு விஷயங்களும் இருக்குது, எனக்கு செய்ய இயலும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது ஓண்ட உதவி இல்லாம செய்ய இயலாது. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குறோம், உனக்கிட்டே எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ஒருத்தர் சந்திக்க போக போறோம் என்ற ஒரு விஷயம் விஷயமாக, என்ற ஒரு ப்ரொபோசல் ஒரு விஷயமாக, என்ற ஒரு ப்ரொஜெக்ட் ஒரு விஷயமாக ஒருத்தரை சந்திக்க போக போறோம், ரெண்டு ரக்காத் இஸ்திகாரா, ரெண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜா தொழுது அல்லாஹ் கிட்டே, அல்லாஹ் இவரை சந்திக்க போக எனக்கு உதவி செஞ்சிரு.
அல்லது என்னுடைய கல்வி ரீதியான ஒரு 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 என்ன ஒரு அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ண போறேன், இன்றைக்கு இரவைக்கு சப்மிட் பண்ணணும், என்னையால் ஏண்டிய திறமையை போட்டுட்டேன், என்னையால் ஏண்டிய முயற்சிகள் செஞ்சுட்டேன், திட்டம் போட்டேன், பிளான் பண்ணிட்டேன், அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ண போறேன், நல்லா கிட்ட அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ண போறேன் என் என் இன்ஸ்டிடியூஷனுக்கு, என் என்னுடைய சுப்பீரியருக்கு. இப்போ அல்லாஹ் கிட்ட துவா கேளு, என்னையால் ஏண்டிய விஷயங்களை செஞ்சிட்டேன், நீ எனக்கு உதவி செய். மூணாவது விஷயம் வஸ்தஇன் பில்லா. நாலாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆக முக்கியமான விஷயம் என்னது? வலா தஅஜஸ். இதெல்லாம் செஞ்சீங்க, உங்கள்கிட்ட திறன் இருக்குது, உங்கள்கிட்ட திறமை இருக்குது, நீங்க அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டு அல்லாஹ்வோட உதவியோட எல்லாம் செஞ்சு எல்லா விஷயமும் சரி. ஆனால் சில நேரங்கள்ல அது எங்கிட்ட எங்கட ஆசைக்கு ஏற்ற மாதிரி நாங்க எதிர்பார்த்த ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா வலா தஅஜஸ், நீங்க கிவ் அப் பண்ண வானம், விட்டுட்டு ஓடிட வானம். என்னடா இவ்வளோ செஞ்சோம், இப்படியோ எப்படியெல்லாம் நான் யோசிச்சேன், இதெல்லாம் எப்படி எதிர்பார்த்திருந்தேன், இது நடந்தா இது நடக்கணுமே என்று சொல்லி அழகான முறையில் உங்கள்கிட்ட திறமை இருந்துச்சு, அழகான முறையில் நீங்கள் திட்டம் ஒன்று போட்டு நீங்கள் உங்களோட படிப்புகளை, உதாரணத்துக்கு சொல்லணும், ஒரு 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 மாணவர் அழகான முறையில் அவர்கிட்ட திறன் திறமை இருக்குது, அவர் அழகான முறையில் திட்டம் போட்டார், அல்லாஹ் கிட்ட உதவியெல்லாம் எடுத்துக்கொண்டாரு, பாவத்தை விட்டும் தன்னை பாதுகாத்து கொண்டு அழகான முறையில் எக்ஸாம் எழுதினாரு. ஆனால் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கிடைக்கல. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? வலா தஅஜஸ், நீங்க என்ன செய்ய வானம். அது சில நேரம் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பெட்டர் பிளான் வச்சிருப்பான், அல்லாஹ் உங்களுக்கு இன்னொரு அழகான திட்டம் ஒன்று அல்லாஹ் உங்களுக்கு விரும்பக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சிருப்பான். எனவே நீங்க என்ன செஞ்சிடவானம், நீங்க விட்டுட்டு ஓடிடவானம், அதாவது நீங்க நீங்க நிராசை அடைஞ்சிடவானம். வலா தஅஜஸ் சொல்லிட்டு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படி ஏதும் நடந்துச்சு என்று சொன்னா ஃபைனசாபக ஷைஉன், ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, உங்களோட வழியில் அது வரல, நீங்க நீங்க சொல்ல வானம், லவ் அன்னி ஃபஅல்து, லவ் அன்னி கான கதா ஃபஅல்து, நான் இப்படி இப்படி செஞ்சிருந்தா அது நல்லா இருந்திக்குமே, அநியாயம் அப்படி செய்யறச்சு, அநியாயம் இப்படி செய்யறதுச்சு. இல்லை, எஸ், சில விஷயங்களை நாங்க பழைய விஷயங்களை பாடம் எடுத்துக்கொள்வோம், நாங்க அடுத்த முறை செய்யக்கூடிய இந்த தவறு செய்யக்கூடாது, பாடம் எடுக்கணும். ஆனால் அப்படி செஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும், இப்படி செஞ்சா நல்லா இருந்திருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி சொல்றது ஷைத்தானுடைய பாபை நீங்க திறக்கிறீங்க, வாசலை திறந்து கொடுக்குறீங்க. நீங்க என்ன சொல்லணும்? என்னையால் ஏண்டிய விஷயங்கள் நான் செஞ்சேன், இப்ப கத்தர் அல்லாஹு மா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் எதை நாடினானோ அது நடந்துருச்சு, அல்லாஹ் எதை நாடினானோ அது நடந்துருச்சு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான வார்த்தைகள், எவ்வளவு அழகான வழிகாட்டல். அல்லாஹ் எதை நாடினானோ அது நினைச்சு. இது எப்ப வரணும்? ஆரம்பத்துல இல்ல. சில நேரம் நாங்க தவக்குலுக்கு வேறு விதமான கருத்து எடுக்கிறோம். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னால இல்ல தவக்குல், ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் மீது தவக்குல். என்ன சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வைங்க.
நான் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சேன், என் திறமை இருந்துச்சு, எனக்கிட்ட பிளான் இருந்துச்சு, அல்லாஹ்ட்ட உதவி கேட்டேன், இப்படி எல்லாம் செஞ்சும் அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை வச்சிக்கிறதுனால அல்லாஹ்வுடைய நாட்டம் ஏதோ அது நடந்துருச்சு. எனவே சகோதரர்கள், இந்த ஹதீஸுடைய சுருக்கம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஃமினுல் கவி, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 சக்தியுள்ள பலம் வாய்ந்த ஒரு முஃமின் அல்லாஹ் இடத்துல மிகவும் நேசத்துக்குரியவர். எல்லாத்துக்கிட்டேயும் நலவு இருக்குது, ஹைர் இருக்குது, நீங்கள் எது பிரயோசனமோ அதில் நீங்கள் பேராசை கொள்ளுங்க. மூணாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்கள் அல்லாஹ்விட உதவி எடுத்துக்கொண்டு உங்களோட விஷயங்களை செய்யுங்க. நாலாவது, எந்த ஒரு கட்டத்திலையும் அது உங்களுக்கு ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, நீங்கள் கிவ் அப் பண்ண வானம், லேசில் அதை விட்டுட வானம். அப்படி எதுவும் நடந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லணும்? அல்லாஹ் இதை நாடினா நடந்துருச்சு. எவ்வளோ அழகான வழிகாட்டல். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எங்களோட வாழ்க்கைக்கு இது ஆக முக்கியமான ஒரு ஹதீஸ். இந்த இந்த ஹதீஸை, இந்த நபிமொழியை, இந்த பொன்மொழியை எங்களோட வாழ்க்கைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். தீனுடைய வாழ்க்கையை எங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். எல்லா விதமான சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் எங்களோட நாளுக்கு நாள் அன்றாடம் செய்யக்கூடிய நடவடிக்கைகளுக்கும் நபீனுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எங்களுக்கு விமோசனங்கள், தீர்வுகள் அதில் இருக்குது. இந்த தீர்வுகள் விமோசனங்களை எடுத்து நல்லடியார்கள் பட்டியலை நாங்கள் வாழ்ந்து மரணிக்கிறதுக்கு அல்லாஹ் எம் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.